இப்போ வன்னியர்கள் ரெண்டு கோஷ்டி, அப்பா கோஷ்டி, மாங்கோஷ்டி. மாங்கோஷ்டி ராமதாசுங்கிறான், ராமதாசுன்னு சொல்லுவான்.
இத்தனை நாள் ஐயா ஐயான்னு சொன்னாங்க, திடீர்னு ஏன் சார் ராமதாஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு தான் அவரோட கருத்து.
அவர் ஏன்னா எதை நீ விதைக்கிறாயோ அது நீ விளையும், நீ அறுவடை பண்ணியே ஆகணும். உன்னால் உருவாக்கப்பட்ட அத்தனை வன்னியரும் இப்போ எங்கே போயிட்டான்? நீ ஆகாதுன்னு உன் மகன் பின்னாடி போயிட்டான். நீ எந்த வன்னியருக்கு நல்லதே பண்ணலையே. நெய்வேலியில் வன்னியர் தான் அதிகமாக இருக்காங்க. என்எல்சியினுடைய நிலம் பல ஆயிரம் ஏக்கரா நிலம் வன்னிய மக்களுடைய விவசாய நிலம், அதை பூரா கொடுத்தான். வேலை கிடைக்கும்னு பார்த்தான், வேலை வரல. சரி, நிலத்துக்காக இழப்பீடாவது கோடிகளில் கிடைக்குன்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. அங்கே யார் இருக்கா? எல்லாம் வட இந்திய தொழிலாளி இருக்கான். ஒரு ஷிஃப்ட்டுக்கு 3000 பேர் வேலை பார்க்குறான். 3 யூனிட் ஓடுது. எவ்வளோ ஆச்சு? 9000 பேர். 3 ஷிஃப்ட்டு மூவம்பா 27,000 பேரில் எத்தனை வன்னியரை உங்களால் சேர்க்க முடிஞ்சுது? அப்பானாலும் சேர்க்க முடியல, மகன் மூலியம் சேர்க்க முடியல. ஆனால் நீங்கள் வளமாகி இப்போ சௌமையாக அமெரிக்காவில் இருக்குது, அமெரிக்கா பண்ணை வீட்டில் இருக்குது. திண்டிவனம் தைலாபுரம் தோட்டம் அந்த 5 லட்ச ரூபா அதை அடமானம் வச்சு நிஜாம் லேடி போகில சாய்விட்டு வாங்க முடியாமல் பழனி பாபா ரெக்கமெண்டேஷன் பண்ணி அப்புறம் 5 லட்ச ரூபா பாக்கர் வாங்கி கொடுத்து எல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போ அன்புமணிக்கு எங்கே பண்ணை வீடு இருக்குது?
அமெரிக்காவில்.
அமெரிக்காவில். ஆயிரக்கணக்கான ஏக்கரா கூர்க்கில் இருக்குது. கர்நாடகா கூர்க்கில் ஆயிரக்கணக்கான ஏக்கரா தோட்டத்துக்கு பேர் ராமதாஸ் தோட்டம்னு பேர்.
ஓகே
அப்போது இதெல்லாம் மகனையும் மருமகளையும் நீங்கள் ஒரு அம்பானி ரேஞ்சுக்கு வளர்த்தி விட்டீங்க. இப்போ கொட்டுது பணம். அங்கே செவிலியராக இருந்த சுசீலா அந்த அம்மா இன்றைக்கி 200 கோடி ரூபா வச்சுருக்கு.
ஓகே.
ராமதாஸுடைய இரண்டாவது அம்மா, சின்ன வீட்டம்மா, அன்புமணிக்கு சின்னம்மா. இதான சண்டை. சுசீலாவுக்கு அன்புமணிக்கு தான் சண்டை.
ஆமாம்.
அதிகாரத்தை யார் பகிர்வது? எடப்பாடி யார் பணம் வாங்குறது? பிஜேபி யார் பணம் வாங்குறது? ராமதாஸ் வாங்கினா அப்படி சுசீலா வீட்டுக்கு போயிருது.
ஆனால் இருக்க இருக்க நாளுக்கு நாள் ரொம்ப தன்னோட மயனை பற்றி ஒரு அப்பா இப்படிலாம் சொல்லுவாரா அப்படின்ற மாதிரி இருக்கு. நாட்டை காப்போம் அப்படின்னு அன்பன் நடந்துட்டு இருக்கிறாரு. ராமதாஸ் அவர்கள் பேட்டியில் வந்து சொல்றாரு, இத்தனை நாள் இங்கே தூங்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன திடீர்னு இருந்துச்சு நாட்டை காக்க போகிறேன், இவன்லாம் இங்கே ஒரு இந்த அளவுக்கு ஏன் சார் அவர் பேசுறாரு?
இல்லை விரக்தி. ஏன்னா வளர்த்த கடா மார்பில் பாய்கிறது, இதுதான் நிலைமை. கட்சி பூரா இப்போ அன்பு பண்ணிட்டு, மாவட்ட செயலர் பூரா அன்பு பண்ணிட்டு போயிட்டான். எம்எல்ஏ 4 பேர் அருளை தவிர எல்லாம் அன்பு பண்ணிக்கிட்டேன்.
எல்லாமே அன்பு தான் இருக்கு.
இப்போ போன வாரம் எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸே எங்கே வந்திருக்கு? அன்புமணியோட திலக்கு வீட்டுக்கு வந்திருக்கு.
ஓகே
டெல்லிக்கு போனார்ல, எல்லா டாக்குமெண்ட்டையும் மாற்றிட்டு வந்துட்டார். ராமதாஸுக்கு தைலாபுரத்துலேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு பெட்ரோல் காசு இல்லை.
ஓகே.
ஏன்? புட்டி படுகாடு, பத்திரம் படுகாடு, எஸ்டேட்டு எல்லாம் எங்கேருந்து அடிச்சுட்டு வந்துட்டார்?
அங்கிருந்து இங்கே எடுத்துட்டு வந்துட்டாரு.
அடிச்சிட்டு வந்துட்டார். கடைசியில் வரும்போது என்ன வச்சுட்டு வந்துட்டார்? பெட்டுக்கு சேரு கடியில் கேமராவே வச்சுட்டு வந்துட்டார்.
மைக் அது அவர் தான் வச்சாருன்னு உறுதியப்படுத்திட்டார்.
வேறு யாருக்கு ஏங்க நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி வந்து போகிற உங்கள் அண்ணன் தம்பி அக்கா அவர்களை தவிர யாருங்க ஒரு உளவு கேமரா வைக்க முடியும்? வீட்டுக்கு வந்து போகிறவங்க தான் வைக்க முடியும்.
கண்டிப்பா.
இல்லை நானா இவரை மூணாவது ஆளாக உங்கள் வீட்டுக்குள்ள வைக்க முடியுமா? உங்கள் வீடு எந்த திசையில் இருக்குன்னே தெரியாது. உங்கள் உறவினர்கள் தாங்க உங்களுக்கு கேமரா வைக்க முடியும், உங்களுக்கு மைக் வைக்க முடியும். அவ்வளவு உங்களுக்கு எதை வேணால் வைக்கலாம். சோத்துல எதை வேணாலும் வைக்கலாம். ஏன்? உறவினர்கள், ஒரு நட்பு, ரத்தம், சொந்தம். அப்போ அவர் தான் கேமரா வச்சுருக்கணும், அவர் தான் மைக் வச்சுருக்கணும், அவர் தான் இப்போ ஒட்டுமொத்த தைலாபுரத்துடைய கட்டுப்பாட்டை அவர் தான் வச்சுருக்கார். செல்போனில் பார்த்தா யார் வந்துட்டு இருக்கா, யார் போயிட்டுருக்கா எல்லாம் பார்க்குறாரு.
அன்புமணி எல்லா கண்ட்ரோல்.
ஆமாம், அன்பு சமரசம் பேசலான்னா பொண்டாட்டி முதல்ல வரவே கூடாதுன்னா அந்த அம்மா அமெரிக்கா பறந்துருச்சு.
ஓகே,
அம்மா ரெண்டாவது பிள்ளையும் அந்த அம்மா உடைய பயணம் ரகசியமாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
புரியுது.
அப்போது என்ன விஷயம்னா, முழுக்க முழுக்க அதிகார சண்டை. பாமகவை யார் வைத்து வசூல் பண்ணுவது, பாமகவை யார் வைத்து கோடிகளை வாங்குவது, இந்த சண்டை தான். நீங்கள் சுரங்கத்துறை அமைச்சராகவே பாமக என்று சண்முகம் வந்தார். காப்பாற்றுறீங்களா அந்த வன்னியர்களை?
இல்லை,
அவனுக்கு வேலை எத்தனை வன்னியருக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க? எத்தனை வன்னியர் நிலம் கொடுத்தவனுக்கு பணம் வாங்கி கொடுத்தீங்க? ஏதாவது நடந்திருக்கா?
இதுவரை இல்லை.
அப்போ எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவான்? வன்னியர்கள் பூரா பாதி பேர் விஜயகாந்த் பின்னாடி போயிட்டான் அந்த காலத்தில்.
ஓகே,
இப்போ திமுக போயிட்டான், பாதி பேர் அண்ணா திமுக போயிட்டான், எங்கெங்கேயோ போயிட்டான். உங்கள்கிட்ட ஒரு ஆள் இல்லை.
வன்னியர் ஓட்டை சுக்குநூறா உடைச்சிட்டார்.
ஆமாம், எப்படி இருக்கும்? நீங்கள் அந்த மக்களை ஏமாத்துறீங்கன்னா அந்த மக்கள் உங்களுக்கு பின்னாடி எப்படி வருவான்?
ஓகே.
இப்போ மீதி இருக்கிற கூட்டத்தையும் அன்புமணி என்ன பண்ணி போட்டார்? ராமதாஸ் அதிகாரம் போனால் அது சுசீலாட்ட போயிருங்கிறார். சுசீலா அந்த அம்மா விஸ்வகர்மா சமூகம், வன்னியர் அல்ல. 150 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய் விஸ்வகர்மா அறக்கட்டையில் டெபாசிட்டாக இருக்கு.
ஓகே.
இப்போ அந்த அம்மா இந்த பாமக எங்கே கொண்டு போகணுங்குது? திமுக கூட்டணி கொண்டு போகணுங்குது. ராமதாஸ், GK மணி,
அருள் அருள்
அருளை உட்பட அத்தனை பேர் எங்கே கொண்டு போகணுங்கிறாங்க?
திமுக கூட்டணி.
திமுகவுக்கு.